சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை அகற்றுமாறு கோரி இன்றும் போராட்டம். இன்று உலக அரசுகளுக்கிடையிலான உச்சி மாநாடு உரையாற்றவுள்ள ஜனாதிபதி. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை தேசிய மின்கட்டமைப்பில் இணைப்பதற்கு நடவடிக்கை தம்மிக்க விமலரத்ன தெரிவிப்பு. கோடபாயவினால் தப்பிய மோசடி அரசியல்வாதியை கைது செய்ய தயாராகும் anura அரசு உத்தரவு. இந்த நூற்றாண்டின் மிக மோசமான மோசடி கொள்கலன் விடுவிப்பாகும் சாகர காரியவசம் சுட்டிக்காட்டு. இறக்குமதி வாகனங்களின் புதிய விலையை அறிவித்த நிறுவனம். மரண வீட்டில் பெண் தொடர்பில் கடும் மோதல், நால்வர் மருத்துவமனையில் அனுமதி. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றி காணிகளை உரிய உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என கோரி நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. தையிட்டி பகுதியில் ஒவ்வொரு மாதமும் இந்த கட்டுமானத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குறித்த விகாரை அமைந்துள்ள காணியும் அதனை அண்டியுள்ள காணிகளும் அந்த விகாரைக்கே சொந்தமானது என அகில இலங்கை பௌத்த மகா சபை அண்மையில் அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் இந்த காணிகள் யுத்த காலத்தில் பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த போது அங்கு விகாரை கட்டப்பட்டதாகவும் இருந்த போதிலும் அந்த காணிகள் தங்களுக்கு சொந்தமானவை எனவும் அதற்குரிய ஆவணங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் பூர்வீக காணி உரிமையாளர் என கூறப்படும் தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை பூர்வீக உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தையிட்டியில் நேற்று மாலை நான்கு மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டம் இன்று மாலை ஆறு மணி வரை தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் மற்றும் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இன்றைய தினம் இடம்பெறுகின்ற போராட்டத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்களது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் அங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் நடைபெறும் உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி anurakumara Dissanayake இன்று பிற்பகல் உரையாற்றவுள்ளார். எதிர்கால அரசாங்கங்களை வடிவமைத்தல் என்ற கருப்பொருளின் கீழ் இந்த ஆண்டு நடைபெறும் மாநாட்டின் போது ஜனாதிபதி பல மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு சந்திப்புகளில் பங்கேற்றுள்ளார். அத்துடன் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara Dissanayake நேற்றைய தினம் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் மற்றும் பிரித்தானிய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த நூற்றாண்டில் இலங்கையில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடியாக பரிசோதனை செய்யாது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமையை குறிப்பிட முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த மோசடி மூலம் ஏற்பட்ட நட்டத்தை மதிப்பீடு செய்ய முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நூற்றாண்டில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் இடம்பெற்றுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு தொகை கொள்கலன்கள் எந்தவித பரிசோதனைக்கும் உட்படுத்தாது விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்களின் அடிப்படையில் இந்த மோசடி மதிப்பீடு செய்யப்பட முடியாத பாரிய மோசடியாக இருக்கக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீரை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தும் ரசாயனத்தில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனம் காணப்பட்டதாக அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றம் சுமத்தியிருந்தார் எனவும் அவ்வாறான பொருட்கள் எவ்வாறு பரிசோதனையின்றி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டன எனவும் சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டமையின் பின்னணியில் செயற்படும் வர்த்தகர்கள் யார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கொள்கலன்களின் உரிமையாளர்கள் யார் என்பது பற்றிய விவரங்களை கண்டுபிடிக்க இந்த அரசாங்கத்தினால் முடியாது போயுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த பாரிய மோசடியுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை நாட்டுக்கு அம்பலப்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை விரைவாக மீண்டும் தேசிய மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அல்லது அதற்கு முன்னர் ஒரு மின் பிறப்பாக்கியை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதன் மூலம் தடையில்லாத மின்சாரம் வழங்குவதை உறுதி செய்ய முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதன்படி குறித்த மின் பிறப்பாக்கிகள் தேசிய மின் கட்டமைப்புடன் மீண்டும் இணைக்கப்படும் வரை நாட்டில் தினமும் மின் துண்டிப்பை அமுலாக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த அரசாங்கத்தில் பிரதான அமைச்சராக செயற்பட்ட பிரபல அரசியல்வாதி ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த முன்னாள் அமைச்சரை இன்று அல்லது நாளை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சர்ச்சைக்குரிய நிதி பரிவர்த்தனை தொடர்பான வழக்கு விசாரணைக்கமைய இந்த கைது இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியின் போது சட்டம் அதிபர் திணைக்களத்தினால் மீளப்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் அது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வாகன இறக்குமதி தடையை நீக்கி புதிய வரி விகிதங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்ததை தொடர்ந்து யுனைடெட் மோட்டார்ஸ் லங்கா பிஎல்சி அதன் வாகன வரிசைக்கான விலைப்பட்டியலை வெளியிட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட விலை தற்போதைய மாற்று விகிதங்கள், அரச வரிகள் மற்றும் பதினெட்டு வீத வட் வரிகளை தவிர பிற வரிகளை பிரதிபலிக்கின்றன. இதன் அடிப்படையில் வாகனங்களின் விலை மற்றும் வரிகள் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் இலங்கையை வந்தடையும் என தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் வரி குறைப்பினை எதிர்பார்க்க முடியாது என பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் பிரகாரம் மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து தசம் ஒரு வீதம் வரி அறவீடு செய்யப்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். மறைமுகமான வரி அறவீடுகள் கால மாற்றத்துடன் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஏனெனில் இந்த ஆண்டில் வரி குறைப்பு மேற்கொள்ளப்படக்கூடிய சாத்தியங்கள் குறைவு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க வருமான அறவீடுகள் அதிகரித்தால் அதனூடாகவும் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கைத்தொழில்களில் ஈடுபடுவோருக்கு சிறந்த சூழலை உருவாக்கி கொடுப்பதே தமது நோக்கம் என பிரதியமைச்சர் சதுரங்க தெரிவித்துள்ளார். தீப்பரவுக்குள்ளான வீடுகளுக்கான நட்டஈட்டை பெற்றுக்கொண்ட பிரதேச சபை மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்களின் பட்டியல் அரசாங்கத்திடம் உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் தீப்பரவலுக்கு உள்ளான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கான மதிப்பீடுகளை அளவிடும் பணிகளில் ஈடுபட்டிருந்த மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் மதிப்பீட்டாளர்கள் குழு அப்போதைய அரசாங்கத்தின் பிரதம அமைப்பாளர் பிரசன்ன ரணதுங்கவினால் நாடாளுமன்றக்கு அளிக்கப்பட்டிருந்தது. அதிக நட்டஈடு தொகையை பதிவு செய்யுமாறு தங்களுக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதாக சில பிரதேச செயலாளர்கள் அப்போதே குறிப்பிட்டிருந்தனர். அதில் சில பிரதேச சபை மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்களின் பட்டியலும் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் குறித்த மதிப்பீடுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடுவெளி பகுதியில் உள்ள தேசிய பாடசாலை ஒன்றில் இரு மாணவர் குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ளனர். பாடசாலையில் இடம்பெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டிகளின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு இல்லங்களுக்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் மோதலாக மாறியதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். மொரட்டுவை எகுடு உயன பிரதேசத்தில் இறுதிச் சடங்கில் கடும் மோதல் நிலைமையொன்று ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணொருவர் தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆண் ஒருவரால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் உட்பட மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த நான்கு பேரும் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். சந்தேக நபர் மொரட்டுவ நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். எகுடு உயர்ன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வந்து விசா இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்த பன்னிரண்டு சீன நாட்டவர்களையும் வியட்நாம் நாட்டவர் ஒருவரையும் உடனடியாக நாடு கடத்துமாறு கொழும்பு பதில் நீதவான் ஹர்ஷன் கெக்குணுவெல நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முதல் விசாரணையிலேயே தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர்.
இந்த நிலையில் விசா ஏற்பாடுகளை பரிசீலித்த பின்னர் நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் சந்தேக நபர்கள் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற கணக்கில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு அனைவருக்கும் மொத்தமாக ஆறு தசம் ஐந்து மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதம் செலுத்த தவறினால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கட்டாய ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஏழு அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஐந்து ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.